நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தை எழுபத்தி எட்டு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் செலவில் மூன்று அடுக்கு நவீன பேருந்து நிலையமாக மாற்றும் திட்டத்திற்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். சுமார் அறுபது ஆண்டுகள் பழமை வாய்ந்த நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் மூன்று அடுக்கு நவீன பேருந்து நிலையமாக மாற்றப்பட உள்ளது. இதற்கான பணிகளை பதினெட்டு மாதங்களில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழு பேருந்துகள் நிற்கும் வசதியுடன் அமையும் பேருந்து நிலையத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு கடைகள் அமைக்கப்பட உள்ளன. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது இருசக்கர வாகனங்களும் நூற்று ஆறு நான்கு சக்கர வாகனங்களும் நிறுத்தும் வகையில் வாகன நிறுத்துமிடம் அமையவுள்ளது. மேலும் இரண்டு நகரும் படிக்கட்டுகள், நான்கு லிப்டுகள், குளிரூட்டப்பட்ட காத்திருக்கும் அறைகள், இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கண்காணிப்பு மையம் உள்ளிட்ட பல்வேறு நவீன வசதிகளும் புதிய பேருந்து நிலையத்தில் அமைகின்றன.
இரண்டு ஆண்டுகள் முடிக்க வேண்டியது ஒன்றரை ஆண்டுகள் முடிக்கிறதுக்காக ஏற்பாடு செய்தால் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த திட்டத்தை இது மிகவும் வரவேற்கிறது. மக்கள் சிறு சிறு கஷ்டங்கள் இருந்தாலும் இதை மிகவும் வரவேற்கிறார்கள். இதற்கான ஏற்பாடு கட்டங்கள் பூஜை இன்று போடப்பட்டுள்ளது. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னால் இது முடிந்துவிடும் என நாங்கள் நம்புகிறோம்.